Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ அண்ணா திமுகவில் ஒரு பக்கம் செங்கோட்டையன் பங்கேற்ற நிகழ்ச்சியில் உட்கட்சி விவகாரம், அங்கே ஒரு அடிதடி பிரச்சனை நடக்குது. இங்கே முன்னாள் அமைச்சர் கே டி rajendrabalaji முன்னாள் அமைச்சர் மாஃபா பாண்டியராஜனுக்கு சால்வை அணிவித்தவரை அடிக்கிறார். எப்படி நீ போய் சால்வை போடுவ? நீனு என்னை வந்து குறுநில மன்னன் சொல்கிற. ஆமாம், நான் குறுநில மன்னன் தான். அதிமுகவில் இருக்க திமுக காரனுக்கு நான் குறுநில மன்னன்றாரு. உன் உடம்புல என்ன ரத்தம் ஓடுதுன்னு கேட்குறாரு. இப்படிலாம் சகட்டு மேனிக்கு கே டி rajendrabalaji Mafoi Pandiarajan தாக்கி பேசுகிறாரு. அவரும் அதிமுகவில் இருக்கிறவர் தான். சோசியல் மீடியாவில் எழுதும்போது அம்மா இருந்திருந்தால் இப்படி பேசியிருப்பாரா அப்படின்லாம் கேட்குறாங்க. என்ன நடக்குது சார்? இந்த ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனை என்ன?
விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு தனித்துவமான நபர் தான் கே டி rajendrabalaji. ரெண்டாவது, ஜாதிய பின்புலம் இல்லாமல் அந்த மாவட்டத்தை கையில் வைத்து அரசியல் செய்கிற ஒரு நபர். ரெண்டாவது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு போயஸ் கார்டன் அந்த ரோட்ல ஒரு கட்சிக்காரர் வந்து சசிகலா அவரை தவறாக பேசிடுவார். ஏதோ நடந்து போயிட்டு இருக்கும்போதே அப்போ பார்த்தீங்கன்னா இங்கேயே வண்டி நிறுத்திடுவாங்க. ஜெயலலிதா இருக்கும்போதாவது வண்டி டீ கடை வரைக்கும் போகும். அந்த போயஸ் கார்டனில் ஸ்டெல்லா மேரிஸ்ன்னு டீ கடை ஓரமாக நிறுத்திட்டு போவாங்க. இவங்க வரும்போது ரொம்ப தள்ளுமுள்ளா இருந்தனால வண்டியெல்லாம் நிறுத்திட்டு இங்கிருந்தே நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க அந்த பின்னி ரோடுடைய ஒரு கேட் இருக்கும் தெரியுங்களா, அந்த கேட்ல நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே நடந்து போகும்போது யாரோ ஒருத்தன் கலோக்கிலா சசிகலாவை ஒரு அவதூறான வார்த்தை சொன்ன பிறகு உடனே சட்டையை பிடிச்சி அடித்த காட்சியெல்லாம் வீடியோ வந்து பரபரப்பாச்சு. அதாவது சசிகலா மீது அவ்வளவு பற்று கொண்ட நபராக தன்னை காட்டி கொண்டவர். ரெண்டாவது, உண்மையிலே அதிமுக அந்த மாவட்டத்தில் ஒரு சண்டித்தனம் செய்கிற அரசியல்வாதி. என்ன பிரச்சனைனா, mapapandiyarajan ரெண்டாயிரத்தி பதினொன்னுல விருதுநகரில் போட்டியிட்டு எம்எல்ஏவானவர். ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆவடியில் நின்று திரும்ப அமைச்சர் பதவி அவருக்கு கிடைக்கிற அளவுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைத்தது. இதுல என்னன்னா, அவருடைய சொந்த ஊர் அந்த விருதுநகர், அங்கே இருக்கிற அந்த ஜாதிய பின்புலத்திற்காக மீண்டும் அங்கே போட்டியிடுவதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கடுமையாக முயற்சித்தார். ஏன்னா ஆவடியில் அவருக்கு சீட்டு கிடைக்காது, நின்னாலும் ஜெயிக்க முடியாது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல rajendrabalaji கொடுத்த அழுத்தம் காரணமாகவே மாஃபா பாண்டியராஜனுக்கு விருதுநகரில் இடம் கிடைக்கல. ஒருவேளை எடப்பாடியும் விரும்பாமல் இருந்திருக்கலாம். ஏன்னா ஓபிஎஸ் ஆதரவாளராக இருந்து வந்து நெருக்கடி கொடுத்து மீண்டும் அமைச்சர் பதவி வாங்கியது ஒரு உண்மையிலே அவருக்கு பிடிக்காம இருந்திருக்கலாம். இப்போ அதிமுக இருக்காரு. என்னன்னா, இந்த முறை எப்படியாவது விருதுநகரில் நிற்க வேண்டும் என்று மாஃபா பாண்டியன் வேலை பார்த்து வர்றார். அதுல பெரிய கொடுமை என்னன்னா, இவர் நிற்க போறது ராஜபாளையமா இல்லை வேற தொகுதியான்னு தெரியல. ஆனால் ஒருவேளை அந்த மாவட்டத்தில் ரெண்டு பேர் நிற்கிறாங்கன்னு வச்சுங்களேன், rajendrabalaji தோற்று அவர் ஜெயிச்சிட்டார்னா மாவட்ட அமைச்சர் என்ற முறையில் அவருக்கு ஒரு அமைச்சர் பதவி கிடைக்கலாம், இல்லை வேற யாருக்கா கிடைக்கலாம், இல்லை ஒரு சீனியர் என்ற முறையில் எடப்பாடி அணுகி எனக்கே கொடுங்கன்னு கேட்கலாம். அப்போ தனக்கு போட்டியாக அவர் அரசியல் செய்ய போகிறவர், ஒருவேளை நாம் தோற்று அவர் வெற்றி பெற்றால் அமைச்சராக வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இப்பவே அவர் அடிச்சு காலி பண்ணிடணும். அந்த நோக்கம்தான் அந்த பேச்சில் வெளிப்பட்டது. அதுவும் வந்து உச்சபட்சமாக பேசுறார். நீ யாரு? நான் அதிமுக ரத்தம் ஓடுது, நான் அதிமுக தொண்டை, நான் விசுவாசி, எம்எல்ஏ சிபிஐ கேஸ் போடுது, சிபிசிஐடி போடுது, நான் வந்து மண்டியிடலை மன்றாடி முட்டி போட்டு யார்கிட்டையும் கேட்கல, ஆனால் நீ அப்படி இல்லை, நீ ஓடி போயிடுவ, நீ பல கட்சி மாறி வந்தவன்லாம் கடுமையாக விமர்சிக்கிறார். அதில் நீங்கள் சொன்ன அந்த பின்னூட்டம்ல நானும் பார்த்தேன். ஒருவேளை ஜெயலலிதா இப்போ தலைவராக இருந்தால் rajendrabalaji இப்படி பேசியிருப்பாருன்னா எப்படி பேசியிருப்பார்? யாராவது பேசுவாங்களா? செங்கோட்டையன் இப்படி பேசுவாரா? செங்கோட்டையன் கூட்டத்தில் இப்படி தள்ளு முள்ளு அவர் போய் சட்டையெல்லாம் பிடிச்சி இழுப்பாங்களா ஒருத்தர் கேள்வி கேட்டதுக்காக? நடந்திருக்கிற வாய்ப்பில்லை. நீங்க யோசித்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கட்டத்துல இப்படிப்பட்ட ஒரு பேச்சு இருக்கலாம். ஆனால் rajendrabalaji பேசியது இருக்குல்ல, எடப்பாடியை ரொம்ப உச்சபட்சம் புகழ்ந்துட்டார். ஆனாலும் அவர் போட்ட சவால் இருக்குல்ல, அதனுடைய ரசிகர்கள் வந்து கைத்தட்டி நீ உன்னை என்ன பண்ணுன்னு தெரியுமா, நீ மோதிப்பார் அப்படிங்கிறாரு. ஒத்தை கொத்தை வான்ற அளவுக்கு போயிட்டார். இது வந்து ஒரு ஆரோக்கியமான அரசியலான்னு பார்த்தா இல்லை. அதாவது இந்த சண்டையை வெளிப்படையாக போட்டுக்கொள்வதால் உண்மையிலே mapapandiyarajan பெரிய போராளி, அந்த கட்சியினுடைய முக்கிய நிர்வாகி, விருதுநகர் அதிமுகவை வளர்த்தவர் அப்படிலாம் இல்லை. ஆனால் ஒரு செட்பேக் வரும். ஏன்னா எல்லா இடத்துலையும் நீங்க அரசியல் பார்த்தீங்கன்னா பொருளாதார பலம், ஜாதிய பலம் எல்லாமே கலந்தது. நீங்க அங்க போய் நிதி கேட்க முடியாது. அவர் சார்ந்த சமுதாயத்துக்கு நிதி கேட்டால் சிக்கல் வரும், அவர் கொடுக்கணும்னு சொல்லுவார். அப்போ அதிமுக நெகட்டிவ் ஆகும். இந்த மாதிரி விஷயங்களை கட்சி தலைமை ஒரு சரியான முறையில் அணுகி கண்டித்து இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்.
நீங்கள் சொன்ன நிதி மற்ற பின்னடைவு வரக்கூடிய விஷயமா இருந்தாலும் வேறு கட்சியிலேருந்து அதிமுக வரவங்களுக்கு எதுவுமே செய்யக்கூடாது, ஒரு எம்எல்ஏ சீட்டே கொடுக்கக்கூடாதுன்னா அப்புறம் மற்ற கட்சியிலேருந்து வரதுக்கு வாய்ப்புகளே இருக்காது இல்லை.
அது நியாயமான கேள்விதான். அதுதானே இவருக்கு வந்து ஒரே விஷயம் என்னன்னா போட்டி அரசியல். அவர் உள்ள வந்தார்னா தனக்கு எதிராக காய் நகர்த்துவார். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சீட்டு விடாம பண்ணது வெளிப்படையாக எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் அவர் திரும்ப ஆவடிக்கு சீட்டு வாங்கினாரு, தோத்து போயிட்டார். அவர் வந்து வாய்ப்பே இல்லை. இன்னொரு முறை விருதுநகர் நின்னாதான் ஒரு வெற்றி வாய்ப்புக்கான அறிகுறி. இதுல ஒரே சிக்கல். இப்போ இந்த பேச்சை நம்ம ஏன் நம்ம தலைமை கண்டிக்கணும்னு சொல்றோம்னா, இப்போ இதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்தில் பஞ்சாயத்து இருக்கும், ஒரே சமுதாயத்தில் இருக்கலாம், இல்லை வேற மாதிரி பிரச்சனை இருக்கலாம். இப்போ ரெண்டு பேரும் இப்படி ஒவ்வொரு மாவட்டத்தில் ரெண்டு முக்கியமான பிரமுகர்கள் அடித்துக்கொள்ள ஆரம்பித்தால் அது கட்சியோட பலகீனத்தை வெட்ட வெளிச்சமாக்கும். அந்த அடிப்படையில் சொன்னேன்.
தமிழக வெற்றி கழகம் முதல் முறையாக விஜய் கட்சியில் வந்து விஜயை கொண்டாடிட்டு வராங்க சோசியல் மீடியாவில். அந்த அவர் போட்டிருக்க அந்த வீடியோ பதிவுக்கு அதுதான் ரியாக்ஷனாக இருக்குது. இன்றைக்கி திமுகவே முதல் முறையாக பெயர் சொல்லி குறிப்பிட்டு குற்றம் சாட்டி பேசியிருக்கிறார் அப்படின்னா, இந்த மகளிர் தின வாழ்த்து, அந்த வாழ்த்துல மகளிர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இதுக்கு திமுக தான் காரணம், நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் திமுக அரசாங்கத்தை கொண்டு வந்தோம், அதனால் எல்லாரும் சேர்ந்து திமுக அரசாங்கத்தை வெளியேற்றுவோம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்கிறார். இதுதான் அந்த கட்சியினர் எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயத்தை இன்றைக்கி தான் அதுக்கு வந்திருக்கிறாரா விஜய்?
உண்மையிலேயே விஜயை நான் பாராட்டுறேன். அதாவது மாநாட்டில் கூட ஒரு பொத்தாம் பொதுவாக பேசினார், நாம் யாரையும் தாக்கி பேசுகிற அரசியலை செய்ய மாட்டோம் அப்படின்னு சொன்னார். இதெல்லாம் எடுபடாதுன்னு அவருக்கும் தெரியும், உலகத்துக்கும் தெரியும். அப்புறம் இரண்டாவது ஆண்டு விழா தொடக்க விழாலையும் பார்த்தீங்கன்னா அங்கேயே தான் பேசினார். ஒரு பாஜக எதிர்ப்பு நிலையும் எடுக்கல, திமுக எதிர்ப்பு நிலையும் எடுக்கல. ஆனால் நம்மளை பார்த்து கதறுகிறார்கள், கண்ணீர் வடிக்கிறார்கள்லாம் பேசினார். அது வந்து ஒரு பொதுவாக பேசி என்ன சாதிக்க போறீங்க? அரசியல் என்றால் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டா இருக்கணும். அப்போதான் நீ விமர்சித்தால் மக்கள் மத்தியில் போய் எடுபடும். அப்போ உங்களுக்கான அந்த ஒரு பரவாயில்ல, ஆளுங்கட்சி துணிச்சலோடு எதிர்க்க தயாராக இருக்கிறார், இவர் படம் ரிலீஸ் ஆகுன்ற கவலை கூட இல்லைப்பா விஜய்க்கு அப்படின்னு பேசுவாங்க. உங்க கட்சி தொண்டர்கள் வந்து உற்சாகமாக கைத்தட்டுவது பேசு என்பது வேறு. அது அந்த ரசிப்புத்தன்மைக்கும் மற்ற வாக்காளர்களோட ரசிப்புத்தன்மை வேறு என்பதை விஜய் உணரவே இல்லை. ஆனால் இன்னைக்கு மகளிர் தின வாழ்த்து சொல்லும்போது திமுக ஆட்சியில் மகளிருக்கு பாதுகாப்பு இல்லை, குறிப்பாக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிக்கின்றன, அண்ணா பல்கலைக்கழகம் என்று தொடங்கி பல்வேறு மாணவிகள் துன்புறுத்தல் அப்படிலாம் சொல்லும் போதுதான் அதுக்கு ஒரு கலர் வருது. இந்த திமுக அரசாங்கத்தை நீங்களும் கொண்டு வந்தீர்கள், நானும் கொண்டு வந்தேன். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஓட்டு போட்டேன்னு விஜய் ஒத்துக்கிறார். அப்ப நம்ம பாராட்டுறோம், எப்படி விஜய் வந்து நான் ஓட்டு போட்டேன்னு சொல்றாரு. அந்த ஓட்டு போட்ட காரணத்துக்காக உன்னை ஆதரிக்க முடியாது, இந்த அரசை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தூக்கி எறிய வேண்டும் என்று அரசியல் கட்சி தொடங்கிய பிறகு பேசுகிறார். உண்மையிலே இதுதான் அரசியல். அதாவது உடனே வந்து என்ன விமர்சிக்கிறாங்கன்னா, மகளிர் தின வாழ்த்து வாழ்த்து சொல்லும்போது அரசியல் பண்ணலாமா, வாழ்த்து தானே சொல்லலாம். அப்படி கிடையாது. நீங்க அரசியல் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்திலும் வாழ்த்து சொன்னாலும் சரி, அல்லது நீங்க பாராட்டி சொல்ல வேண்டிய இடத்துல இருக்குது. ஒரு மாநில அரசு ஒரு நல்ல கொள்கை திட்டத்தை அறிவிக்கிறது, அல்ல ஒரு நல்ல செயலை சொல்லி செய்து அதை மக்கள்லாம் பாராட்டும் போது கூட எதிர்கட்சி அரசியல் என்பது தெரியுங்களா, இவ்வளவு செய்தார்கள், அதில் ஒரு பிழை இருக்கிறது, ஏதாவது ஒரு பிழையை கண்டுபிடித்து ஆதாரத்தோடு சொல்லும் போது தான் அரசியல் வந்து வளரும். நீங்க அப்பதான் கண்டுபிடிக்கிற இடத்துல இப்படி ஒரு கட்சி இருக்குன்னு தெரியும். அதுதான் அரசியல். உடனே வந்து திமுக திட்டாருன்னு அந்த திமுக நண்பர்கள் தொண்டர்கள்லாம் வந்து அவர் திட்டுறது ஏத்துக்கவே முடியாது. இப்போ அதிமுக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், சிறுமி முதல் மூதாட்டி வரை வந்து தமிழ்நாட்டில் வாழ முடியல எடப்பாடி சொன்னாரு, அதுக்கு என்ன பதில் சொன்னீங்க? அது மாதிரியான அரசியல் இது. அப்ப விஜய் சொல்கிற அரசியல் அவங்க கட்சிக்கான அரசியல், அவருக்கான அரசியல். மகளிர் தின வாழ்த்து சொல்லிவிட்டு மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் மகளிருக்கு பாதுகாப்பு இல்லை என்று ஆர்ப்பாட்டம் செய்ய சொல்லி உத்தரவு போட்டிருக்கிறார். அனுமதி வாங்காம பண்றது தப்பு தான். ஆனா நீ ஆர்ப்பாட்டம் பண்ணி கைதாகி இருக்கிறார்கள். நம்ம எல்லாம் என்ன சொன்னோம், அவர் அரசியல் பேசுறதில்ல, திமுக தாக்குறதில்ல, அதிமுக அப்படியே சைலண்டா அட்ஜஸ்ட் பண்றாரு. பாஜக பேரை சொல்லவே கூச்சப்படுகிறார் அப்படிலாம் சொன்ன பிறகு அப்ப இது சொல்லும்போது வரவேற்கிறேன்னு செய்யணும். ஆனால் அந்த வகையில் விஜய் பேசியது ஒரு தெளிவான அரசியலை முன்னெடுத்திருக்கிறார்.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கிட்ட Annamalai பாஜக கட்சியில் சேர்றதுக்கு எல்லாம் தவம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காருன்றது குறித்து எடப்பாடி கிட்ட கேட்குறாங்க. அவர் அதிமுகவை சொன்னார், அவர் அதுதான் நான் சொல்லிட்டேன்னு ஏற்கனவே ஆறு மாதம் கழித்து தான் சொல்லுவேன்ட்டு அப்படின்னு பேசியிருக்காரு. இது என்ன ஒரு பெரிய விஷயமா மாறி இருக்குன்னா, பாஜகவுக்கு தவம் இருக்கிற கட்சி அப்படின்ற போது அதிமுகவை சொன்னாரா அப்படின்னு கேள்வி கேட்கறதுன்னா இவர் ஒரு சாஃப்ட் கார்னர் சாஃப்ட் பெடல் அடிக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயம். bjp கூட ஒரு சாஃப்ட் பெடல் இருக்குதுன்ற மாதிரி போகுது. இப்போ இதுக்கு திருப்பி விளக்கம் கொடுக்க வேண்டி வருமா? எங்கே ஸ்லிப் ஆயிட்டாரு எடப்பாடின்னு நினைக்கிறீங்க?
இங்க ரெண்டு விஷயத்தை நீங்க பார்க்கணும். கோயம்புத்தூர்ல நேற்றைக்கு Annamalai பேட்டி தருகிறார். அந்த விமான நிலைய பேட்டியில கேள்வி என்னன்னா, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி பற்றி கேட்டால் ஆறு மாத காலம் பொறுத்திருங்கள் என்று சொல்கிறாரே, பாஜகவுடன் கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கிறதா? இதான் கேள்வி. அப்போ அதிமுக தொடர்பான கேள்விக்கு பாஜகவுடைய மாநில தலைவர் பதில் சொல்றார். அண்ணா நல்லா கவனமா கேட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு, எங்களுடைய கூட்டணியில் சேருவதற்கு பல கட்சிகள் தவம் இருக்கின்றன சொல்லிட்டு இந்த நிலைமைக்கு கொண்டு வந்த கட்சியின் தலைவர்களையும் தொண்டர்களையும் நான் பாராட்டுகிறேங்கிறார். அப்போ இந்த கட்சியில தவம் இருப்பதாக யாரை குறிப்பிடுகிறார் என்ற கேள்வி இருக்கு. கேள்வி அதுதான். ஆனா அடுத்து என்ன பல்ட்டி அடிக்கிறார் தெரியுங்களா? நான் யாரையும் சிறுமைப்படுத்தவில்லை, எந்த அரசியல் கட்சியும் குறை சொல்லவில்லை, எந்த தலைவரையும் வந்து சிறுமைப்படுத்தவில்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கட்சி வளர்ந்திருக்கிறது, ஐந்து ஆண்டுகளாக பாருங்கள் என்றார்.
இல்லை, இதோட நிறுத்தியிருந்தா கூட அதிமுக மீன் பண்ணுறது இல்லை அப்படின்றது ஒரு அர்த்தத்துக்கு வரலாம். ஆனால் அதுக்கப்புறம் பின்னாடி சொல்றாரு, பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டோம், பாஜகவுடன் கூட்டணி வைத்ததால் நாங்கள் இந்த நிலைமைக்கு தோற்றுவிட்டோம் அப்படின்னு தான் பேசினவங்க அவங்க தான் இன்னைக்கு தவமா நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த இண்டிகேஷன் யாருக்கு அப்படின்றது இருக்குது. நோட்டாவுக்கு கீழே போன கட்சி அப்படின்லாம் சொன்னாங்கன்றாங்க. இந்த சமீபகால இந்த குற்றச்சாட்டுன்றது அதிமுகவில் இருக்கக்கூடிய ஜெயக்குமார், cellurraju இவங்க தான் பேசுனது. அதை தான் இவர் குறிப்பிட்டு காட்டும்போது இது அதிமுகவை வச்சு தான் அவர் சொல்லியிருக்கிறாருன்றது தெரியுது. அப்போ இதன் மூலம் ஒரு விஷயம் புரியுது. அதையும் தாண்டி இன்னொன்று சொல்றாரு Annamalai, முதலமைச்சர் யார், யார் தலைமையில் கூட்டணி, இதெல்லாம் வந்து தேசிய தலைமை எந்த நேரத்திலையும் அந்த நேரத்தில் கரெக்டாக முடிவு செய்யும் அப்படின்னா அப்போ அங்கே ஒரு தொக்கு நிற்குது அப்படின்றதான அர்த்தம். அதிமுக தலைமையில் கூட்டணியா அப்படின்றது கேள்விக்குறி, அதிமுகவில் இருக்கவங்க தான் முதலமைச்சர் வேட்பாளரா அப்படின்றதும் கேள்விக்குறி. அப்படின்னா இது அதிமுக கூட எப்படி கூட்டணிக்கு வரணும்னு Annamalai நினைச்சு பேசுறாரா, இல்லை வேண்டாம் ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்னு நினைச்சு பேசுறாரா?
இந்த இடத்துல தான் Annamalai யினுடைய கிறுக்கல் புத்தி, எடப்பாடியுடைய சறுக்கல் பேட்டி, இப்படி வச்சுக்கலாம். நான் அதுக்காக சொல்ல வந்தேன். அந்த பேட்டியில தவம் இருப்பதாக கட்சிகள் காத்திருக்கின்றன சொன்னது மட்டுமல்ல, அது என்ன பதில் சொல்றாருன்னா, பாஜக ஒரு தீண்டத்தகாத கட்சி, பாஜக நோட்டாவை விட குறைவான வாக்குகள் வாங்குகிற கட்சி, பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்ததால் தோற்று போய்விட்டோம், கூட்டணி சேர்ந்தால் தோற்று போய்விடுவோம் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறவர்கள் எங்கள் கட்சியில் எங்கள் கூட்டணியில் சேருவதற்கு தவம் இருக்கிறார்கள். அப்போ இந்த குசும்பு தானே, கிறுக்கல் புத்தின்னு சொன்னல, அதுதான். ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த தேர்தல் தொடர்பான கூட்டணி தொடர்பான கேள்விக்கு ஆறு மாத காலம் பொறுங்க அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ முதல் முறையாக கூட்டணியே கிடையாது பாஜகவுடன் என்று சொன்னவர் ஆறு மாத காலம் பொறுத்திருங்கள் என்றால் இறங்கி வந்திருக்கிறார். கூட்டணிக்கு அவர் மனதை மாற்றிக்கொள்ள தயாராக இருக்கிறார் என்ற பொருள். அப்போ annamalai எப்படி பேசியிருக்கணும்? annamalai வந்து குறைஞ்சபட்சம் நீங்க வந்து தனித்து போட்டிட்டு என்ன ஜெயிச்சிங்க? ஒன்னும் ஜெயிக்கல. அப்போ உங்களுக்கு அந்த ஆணவம் வருகிறது பாருங்க, அந்த ஆணவம் தான் அந்த கிறுக்கல் பேச்சு, குறுக்கு புத்தி. அப்போ எடப்பாடி இறங்கி வந்துட்டார் பாத்தீங்களா? அப்போ உடனே தலைவர் யார், முதலமைச்சர் யார், யார் தலைமையில் கூட்டணி, இதெல்லாம் எங்க தேசிய தலைமை அறிவிக்கும். இங்கதான் அப்ப இப்படிப்பட்ட பேட்டி கொடுக்கும் போது ஒரு நாளுக்கு முன்பாக பேட்டி கொடுக்கிறார்கள். இன்று மகளிர் தின விழா என்று அதிமுக தலைமை அலுவலகத்தில் சாப்பாடு போட்ட பிறகு மைக்கு நீட்டும் போது எடப்பாடி ரொம்ப உஷாரா இருந்திருக்கணும். இந்த இடத்துல அங்கதான் சறுக்கிட்டார். இந்த கேள்வி எப்படி கேட்கப்படுகிறது என்பதை விட இது எப்படி ட்ரோல் செய்யப்படும். அவர் ஒன்றும் சாதாரணமா இது வந்து கடந்து போறவர் அல்ல. எடப்பாடிக்கு சர்க்காஸ்டிக்காக பேச தெரியும். அவர் உடனே சொல்றாரு, அந்த பதில அதிமுகன்னு சொன்னாரா அப்படிங்கிறார். அப்போ நீங்க தான் காத்து கிடப்பதாக எல்லோரும் ட்ரோல் பண்ணிட்டாங்க. இலையும் பாஜகவும் மலரும் ஒன்று சேர போகிறது அப்படிலாம் பேட்டி கொடுத்தாச்சு. ஏன்னா நீங்க ஆறு மாசம் காலம் பொறுத்திருங்கள் என்றால் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று சொன்னதை உறுதியாக சொல்கிறேன்னு சொல்லல. அதன் பிறகு djayakumar எந்த இடத்துலையும் சொல்லல. ஆனால் தீண்டத்தகாத கட்சி, நோட்டாக்கு கீழே ஓட்டு, அப்புறம் சேர்ந்தால் தோற்றுவிடுவோம் எல்லாம் சொன்னது யாரு? djayakumar, cellurraju. இவங்க தொடர்ச்சியா அதிமுக தான் பேசினாங்க. திமுக பேசிச்சா? இப்ப பாஜக கூட்டணியில் தவமாக இருக்கிறார்கள்னா திமுக எடுத்துக்க முடியுமா? இல்ல விடுதலை சிறுத்தை எடுத்துக்க முடியுமா? காங்கிரஸ் எடுத்துக்க முடியுமா? இல்ல கம்யூனிஸ்ட் எடுத்துக்க முடியுமா? எந்த கட்சியும் கிடையாது. இப்ப இருக்கிறது ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சி உங்க கூட்டணி இருக்கு. இப்ப மீதி இருக்கு, வெளியே இருக்கிறது எது? தேமுதிகவும் நாம் தமிழர் கட்சியும் அதிமுகவும் தான். அப்போ நீங்க ஒரு கட்சி வரேன்னு சொன்னா அண்ணாமலையுடைய புத்தி எப்படி போகுது பாத்தீங்களா? எங்க தேசிய தலைமை முடிவு செய்யும் என்றால் இந்த இடத்தில் இப்படிப்பட்ட பதிலை சொன்ன பிறகு இந்த விவரத்தை எடப்பாடியிடம் நிச்சயமாக சொல்லியிருப்பார்கள். இந்த இடத்துல தான் இவ்வளவு பெரிய சர்க்கிள் பாருங்க. யார் தவம் கிடக்குறாங்கன்னு சொன்னது அண்ணாமலையா? annamalai கிட்ட போய் ஞாபகப்படுத்துங்க. சில மாதங்களுக்கு முன்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலின் போது அந்த கட்சியினுடைய தேசிய தலைவர் சொன்னாரு, ஒரு மிகப்பெரிய நாளிதழுக்கு பேட்டி கொடுத்தார், கதவு ஜன்னல் திறந்து வைத்திருக்கிறோம், யார் வேண்டுமானாலும் வரலாம் அப்படின்னு தவம் கிடந்தது யார் அப்படின்னு எடப்பாடி கேட்டிருக்கணும். இந்த இடத்துல எடப்பாடி ஒரு இன்ச்சு கூட இறங்கி இருக்க கூடாது. annamalai இப்படி ஒரு கோணல் புத்தியோடு கிறுக்கு புத்தியோடு பேட்டி கொடுக்கிறார் என்றால், நீங்க கட்சி வளர்ந்திருக்கிறது அந்த அடிப்படையில் அந்த அளவுகள் நிறுத்தியிருந்தா பரவாயில்ல. நீங்க தீண்டத்தகாத கட்சி, நோட்டா கட்சி இதெல்லாம் சொல்லிட்டு நக்கல் பண்றீங்கன்னா உங்க கூட்டணி நீங்க சிதைக்கிறீங்க. நீங்க கேட்ட கேள்வி, அதிமுக எங்கள் கூட்டணிக்கு வரக்கூடாது என்று annamalai விரும்புகிறார். திரும்ப வந்து வேதாளம் முருங்கை மரம் ஏறின மாதிரி தேவையில்லாத பிரச்சனை பண்றார். இப்ப எடப்பாடி இறங்கி வந்த பிறகு இவருக்கு என்ன பிரச்சனை? எடப்பாடி ஆறு மாத காலம் பொறுத்திருங்க என்றால் ஆறு மாதம் கழித்து பொறுத்திருங்கன்னு சொல்லிட்டு அவரும் போக வேண்டியதானே. அல்லது எடப்பாடி இந்த கேள்வி எனக்கல்ல, என்கிட்ட கேட்கக்கூடாது, அவர்கிட்டே போய் கேளுங்க. தவம் இருக்கிற கட்சிகள் எத்தனை என்பதை பட்டியல் போட்டு சொல்லுங்கன்னு அவர்கிட்ட போய் கேளுங்க. இது எங்க கட்சியை சொல்லலன்ட்டு போயிட்டு வந்துருக்கலாம். அதிமுகவை சொன்னாரான்னு கேட்கும் போது தான் உங்களுடைய சறுக்கல் தெரிகிறது. இப்படி ஏற்கனவே நீ annamalai கிட்ட சரண்டராக மறுத்துதான் நாடாளுமன்றம் சட்டமன்றத்துல கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. இந்த நேரத்தில் இப்படி போய் சறுக்கலாமா? உங்க அதிமுக தொண்டனே ரசிப்பானா? அதனால நீங்க ஒரு இவ்வளவு அப்டேட் இல்லாம இருப்பாரான்னு எனக்கு தெரியல. நிச்சயமா அப்டேட் இருப்பாரு. ஏன்னா அந்த கேள்வி கேட்கும்போது இது தெரியாத மாதிரி இல்லை, தெரிஞ்ச மாதிரி சொல்லி சிக்கிக்கிட்டார்.
நன்றிங்க சார்.
நன்றி.